Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர், பத்திரிகையாளர், அரசியல் பார்வையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கல்பனா ராகவேந்திரா என்கின்ற நடிகை திடீர்னு பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு முயன்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது போய் அந்த வீடியோலாம் பார்த்தா கதவை உடச்சிட்டு போய் பார்க்குறாங்க, அவங்க பெட்டில் அப்படியே படுத்துருக்குறாங்க. என்ன திடீர்னு ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, புகழ் இருக்குது, பணம் இருக்குது, வசதியான வாழ்க்கை வராங்க, போராடலாம், செலிப்ரிட்டிங்கிற நேம் இருக்குது. ஆனால் அவங்களால வாழ்க்கையை தொடர முடியாத அளவுக்கு சோகமும் இருக்கா? என்ன ரீசன் இந்த மாதிரி? அது பெரும்பாலும் பெண்கள் இதில் அதிகம் பலியாகிறது ஏன்?
இல்லை, முதல்ல இந்த கல்பனா ராகவேந்தர் யார் அப்படின்னா, அவங்க அப்பா ராகவேந்தர். அவர் வந்து ஒரு இசையமைப்பாளர், பாடகர், நடிகர். அவர் பளிச்சுன்னு தெரியணும்னா வைதேகி காத்திருந்தாள் படத்தில் அழகு மலர் ஆட அந்த பாட்டில் ரேவதி டான்ஸ் ஆடிய ரேவதியினுடைய அப்பாவை நடிச்சிருப்பார். அவர் தான் ராகவேந்தர். அவருடைய மகள் தான்.
கடைசியில் பாட்டு முடிஞ்சோன்னு செத்துருவார்ல அவரு.
ஆமாம், அவர் தான் ராகவேந்தர். அவர் ஒரு இசையமைப்பாளர், பாடகர், கோரஸ் பாடிருக்கார். இளையராஜா அவருடைய ட்ரூப்பில் நிறையா, இளையராஜாவுக்கு ரொம்ப பிடித்தமான நண்பர் அவர்.
ஓ சரி.
இளையராஜாவுடைய நிறையா பாடல்கள் இந்த ஜதி பாடுறதெல்லாம் சொல்லுவாங்க. ஜதி பாடுறது, இந்த கம்மிங் பாடுறதெல்லாம் தொடர்ந்து நிறையா பாடியிருக்கிறாரு.
ம்.
அவருடைய மகள் தான் இந்த கல்பனா ராகவேந்தர் அப்படிங்கிறவங்க. அவங்க அம்மா வந்து அவங்க ஒரு பாடகி, மேடை பாடகி, ஒரு இசை குடும்பம். இவங்க சிறு வயதுலேருந்து நடிக்கிறாங்க. சைல்டு ஆர்டிஸ்டாக நிறையா படம் நடிச்சு, ஆண்பாவம் படம் பார்த்துருப்பீங்க. ஆண்பாவம் படத்தில் நம்ம ரேவதியை பொண்ணு பார்க்க போகிறப்போ ஒரு குழந்தை வந்து பேசும், எங்கள் அக்கா.
ஹைட்டு பார்க்குறது இந்த மாதிரியா?
அதில் அது அந்த குழந்தை தான் இந்த கல்பனா.
ஓ சரி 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 சரி.
அப்புறம் அவங்க குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. குழந்தை நட்சத்திரமாக பாடியிருக்காங்க.
ம்.
அவங்க ரொம்ப பளிச்சுன்னு சொல்லணும்னா அந்த போடா போடா புண்ணாக்குன்னு ஒரு பாட்டின் ராசாவின் மனசுல அந்த பாட்டை பாடியது சின்ன பையன் இவங்க தான் பாடினாங்க.
ஆமாம், பாட அந்த சின்ன பையன் வாய்ஸு போடா போடா, அது பொண்ணு தான், இவங்க தான். ராஜ்கிரணை பார்த்து பாடுறது.
ராஜகரணை பார்த்து பாடினது. அதுக்கு பிறகு கொஞ்சம் வாய்ஸ் மாறினோடனே நிறைய பாடல்கள் பாடிருக்காங்க. சமீபத்தில் அந்த ஜிங்கு ஜிங்கடி ஜிங்கடின்னு சொல்லி அந்த கும்கி படத்தில் ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
அந்த படத்தில் அந்த பஸ்ஸில் பாடிட்டே வருவாங்களே,
ஜிங்கில் ஜிங்கில்.
அந்த பாட்டு பாடினது இவங்க தான்.
ஆ,
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயாவின்னு ஒரு படத்தில் வந்து ஒரு அருமையான பாட்டு, சூர்யா படத்தில் கடவுள் தந்த அழகிய மேலே அந்த பாடலை பாடியது இவங்க தான்.
சூர்யா படம். ம். ஆமாம், ரொம்ப மெல்ட்டிங்காக இருக்கும் அந்த பாட்டு.
இந்த மாதிரி நிறையா பாடல் பாடியிருக்காங்க. தமிழை காட்டிலும் தெலுங்குல நிறையா பாடியிருக்காங்க. தெலுங்குல கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. தேவிஸ்ரீ பிரசாத், மணி சர்மா, வந்தே மாதரம் ஸ்ரீனிவாஸ், நிறைய இசையமைப்பாளர்களோட தெலுங்குல பாடியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் 3 லாங்குவேஜ்லையுமே பாடக்கூடிய பாடகியாக இருக்கிறாங்க. இவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய அப் அண்ட் டவுன் நடந்த ஒரு விஷயம். திருமணமாகுது. திருமண வாழ்க்கையில் பெருசாக ஒரு சந்தோஷம் இல்லை. ஒரு வருஷத்துல திருமண வாழ்க்கை டிவோர்ஸ் ஆகுது. ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. இவங்க தங்கச்சியும் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. சமயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க அப்பாவும் இறந்து போனார். இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2020 அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க.
அவங்க அம்மா.
2021 இவங்க டைவர்ஸ் ஆன பிறகு டைவர்ஸ் ஆன தன்னுடைய குழந்தையை இவங்க தான் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்னன்னா இப்போ பெங்களூர் போனாங்கன்னா அங்கே பாடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கே போய் இருந்து பாடிட்டு வருவாங்க. தெலுங்கு ஆந்திராவுக்கு போனாங்கன்னா அங்கே ஒரு வீடு வச்சுருக்காங்க, அங்கே இருந்து பாடிட்டு வருவாங்க. இப்படி பாடுறதுக்கு வெளியூர்களுக்கு போகிறதுனால என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய குழந்தையை தன்னுடைய தங்கச்சிகிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. தங்கச்சிகிட்ட வளர்க்குறதுக்காக கொடுத்துட்டு போகிறாங்க. தங்கச்சியினுடைய கணவரும் இன்னும் சிலரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு 2021 அவங்களுக்கு போக்சோ ஆக்டில் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஓ! சரி.
அதற்கு பிறகு அந்த குழந்தையை இவங்க தான் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இடையில பட வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பாடுற வாய்ப்புகள் எல்லாம் போனப்போ,
இப்போ உங்க தங்கச்சி குழந்தையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. இவங்களோட.
ஆமாம், அந்த குழந்தைக்கு அந்த பிரச்சனை வந்த பிறகு தங்கச்சி ஹஸ்பண்டும் உறவினர்கள்லாம் வந்து பாக்ஸில் கைது செய்யப்பட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாக போச்சு.
ம்.
அது தண்டிக்கப்பட்டு இப்போ அந்த குழந்தைய இவங்க கண்ட்ரோலாக வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இது அந்த பிரச்சனை, ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை, கூட இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி கூட பிரச்சனை, தன்னுடைய கணவரும் டைவர்ஸ் ஆன விஷயம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவங்க அப்பா சமீபத்தில் மறைந்து போன அப்பாவுடைய இழப்பு எல்லாம் ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனை கொடுத்துருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிசாம்பேட் அப்படின்னு ஒரு பகுதி ஹைதராபாத்தில், அந்த ஏரியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க வந்து ஒரு ஃப்ளாட் வச்சுருந்துருக்காங்க போல். அங்கே தெலுங்கு பட தமிழ்நாட்டுக்காரங்க செட்டில்டு கிடையாது, அங்கே ஒரு ஃப்ளாட் வச்சுருக்காங்க.
ஓ! இவங்க பூர்வீகம் ஆந்திராக்காரங்களா அவங்க? ஆனா அங்க தான் இருக்காங்க. செட்டில்டு ஹைதராபாத். ஆ. சரி.
இப்போ அங்கே ஏதாவது 10 நாள் 5 நாள் அந்த அங்கே தெலுங்கு படத்தினுடைய பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தனியாக போய் ஹோட்டலில் தங்க முடியாது இல்லையா?
ம். ம்.
அதனால் அங்கே அவங்களுடைய வீட்டில் தங்கிக்கிட்டு பாடிட்டு வந்துடுவாங்க போல். தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குது, பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தெலுங்கு பட வாய்ப்பு இருந்தால் அங்கே ஆந்திராவில் போய் இருந்து அங்கே பாடி கொடுத்து வர்றாங்க. அப்படி அவங்க இருந்த ஒரு ஃப்ளாட்டில் தான் 2 நாளாக வந்து கதவு திறக்கவே இல்லை அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து வாட்ச்மேன் போய் முதல்ல கதவு தட்டுறாரு.
ம். ம்.
வாட்ச்மேன் கதவு தட்டினோடனே வாட்ச்மேன் திறக்கலோடனே வாட்ச்மேன் என்ன பண்ணுறாரு, ஃபோன் அடிச்சு பார்க்குறாரு.
ம்.
ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகுது.
ம்.
உடனே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் கூப்பிடுறாரு வாட்ச்மேன், இந்த மாதிரி 2 நாளாக அந்த மேடம் உடைய வீடு திறக்கல, என்ன பண்ணணும்? எல்லாரும் வந்து தட்டி பார்த்துருக்காங்க, அப்பையும் திறக்கல. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து தட்டி பார்த்து திறக்காம போலீஸ் உடச்சி உள்ளே போகுது. அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம். உடச்சி உள்ளே போகிறப்ப அவங்களுடைய பெட்டில் வந்து அவங்க மயங்கிய நிலையில் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. அதுக்கு பிறகு ஸ்ட்ரெச்சரில் வச்சு அவரை ஹாஸ்பிட்டலில் கூட்டு போகிறாங்க. பார்த்தா அவர் அதிகப்படியான தூக்க மாத்திரை எடுத்ததின் விளைவாக வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் வென்டிலேட்டரில் வச்சிருக்கிறாங்க. வென்டிலேட்டர் வச்சிருந்தாலே ஒரு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் தான் அந்த வென்டிலேட்டர் வைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வச்சிருக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, எதனால இந்த மாதிரியான முயற்சி எடுத்தாங்க. ஏன்னா என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, தூக்க மாத்திரை அது அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை சாப்பிட்டு 2 நாள் உயிரோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
இவங்க வேற எதுவும் பயன்படுத்திருக்கிறாங்களா?
இப்போ ஆக்சுவலி இவங்க கதவை உடைச்சிட்டு போனது ஒரு நாள் தாமதமாக தான் போயிருக்கிறாங்க.
2 நாள்
அப்போ 2 நாள் உயிர் இருந்ததே பெரிய விஷயம். தூக்க மாத்திரை சாப்பிட்டிருந்தா.
அதுதான் அதான் சொல்றேன். தூக்க மாத்திரை சாப்பிட்றது 2 நாள் உயிரோடு இருந்தாலே பெரிய விஷயம்.
ம். ம்.
2 நாள் உயிரோடு இருந்திருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அது என்ன நடந்தது அப்படிங்கிறது ஹைதராபாத் போலீஸு வந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. இதுதான் அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி.
ம்.
பார்த்தீங்கன்னா லைஃப்லேயும் பிரச்சனை, வாழ்க்கையிலையும் இது. 2002 தெலுங்குல வந்து ஒரு பிக் பாஸ் தெலுங்குலையும் கண்டஸ்டண்டாக இருந்திருக்காங்க கொஞ்ச நாள்.
ம்.
அப்புறம் மலையாள நியூஸ் சேனல் நடத்தக்கூடிய நிறைய இசை நிகழ்ச்சியில் ஜட்ஜாஸ் போயிருக்காங்க, பார்ட்டிசிபேட்டாக போயிருக்காங்க, அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பாடுறதை காட்டிலும் சமீபத்தில் விஜய் டிவி நடத்திய சூப்பர் சிங்கர்ல நிறைய ஜட்ஜாக வந்தாங்க. அதில் அவங்க ரொம்ப பிரபலியமாக அறியப்பட்ட நபராக இருந்தாங்க.
ம்.
நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் அந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய நபர் இவங்க.
ஓ!
தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் பேசக்கூடிய, செய்யக்கூடாது, வாழ்க்கையில் யாருக்கு தான் கஷ்டம்.
வாழ்க்கையில் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில என்னைக்கும் தளர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து விடக்கூடாது.
அவங்க அடிக்கடி பேட்டிகள் மற்ற விஷயங்கள்லாம் கூட அதான் பேசுகிறாங்க.
அப்படி பேசுற நபருக்கு
அப்படி பேசுகிற ஒரு நபர் வாழ்க்கையில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லை?
அப்ப அவங்க தற்கொலை தான் செஞ்சு கொண்டாங்களான்னு தெரியல. அதுக்கு தான் முயற்சி செஞ்சாங்களான்னு தெரியலையே. வேற எதுவும் ஃபோர்ஸா வேற யாரும் ஆ ஆ ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை மற்றவங்க எப்படி வாழணும்னு இப்போ வகுப்பு எடுக்கிறவங்க எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு போவாங்க?
இல்லை, அதுதான் இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ தன்னை வந்து எப்படி நீங்கள் எல்லாரும் பிரச்சனை இல்லாமல் இப்படி வாழ்க்கையில் வாழ முடியும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கையில் எந்த வாழ்க்கை இருக்குது அப்படிலாம் பேசக்கூடிய நபர், நான் எப்படி தனியாக ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக நான் எப்படி என் மகளை வளர்க்குறேன், எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன்னு காமிச்சு கொண்டவங்க இந்த ஒரு நிலைமைக்கு போயிருக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றதான் சொல்லப்படுது.
ம். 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 ம்.
இப்போ விசாரணை போய்கிட்டு இருக்கு. விசாரணை முடிவில் தான் தற்கொலைக்கு முயன்றாங்களா வேறு ஏது காரணமா அப்படிங்கிறது விசாரணை முடிவு.
கடன் தொல்லை அந்த மாதிரி விஷயமா?
அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. இப்போ அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஒரு காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாகவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகு தான் கேரளாவில் நடந்த ஒரு மியூசிக்கல் ஷோவில் கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கி 1 கோடி ரூபாய்க்கு தகுந்த ஒரு வீடு வில்லா கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ பொருளாதார ரீதியாகவும் இன்றைக்கி ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்காங்க.
ம்.
நிறைய டப்பிங் கொடுக்குறாங்க, பாடல் பாடுறாங்க, சின்ன சின்ன மியூசிக்கல் ஷோக்கு ஜட்ஜாக போகிறாங்க. அந்த மாதிரியான அவங்க லைஃப் போய்கிட்டு இருக்கு. பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் பேர் புகழ் எல்லாம் இருந்தாலும் கடைசியில் இரவில் கூடடைகிறதுக்கு ஒரு வீடு வேணும்ல, சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தோல் வேணும். அதான் நீங்கள் பிரபலமான செலிபிரிட்டியினுடைய வாழ்க்கை, பர்சனல் லைஃப் அந்த மாதிரி தான் இருக்கு.
கடைசியில யாரும் பேசுறதுக்கு இல்ல, பழகுறதுக்கு இல்ல.
பேசுறதுக்கு இல்லை.
ஒரு பாடலாசிரியர் ஒருத்தர் அப்படிதான் இறந்து போனார். ஒரு 3-4 மாசம் முன்னாடி. அதான் கடைசியில பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கல, ஒண்ணும் பண்ணிக்கல, ரூம்குள்ளேயே இருந்து கடைசியில அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னாங்க.
அவர் பேரு ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ,
நிறைய நல்ல பாடல்கள். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அவர் தான்.
ரவிசங்கர்.
ரவிசங்கர் அவர் இப்படிதான் இறந்து போயிட்டார்.
அவர் எப்படின்னா அவர் விக்ரமனுடைய உதவியாளராக இருந்தார். விக்ரமனுடைய உதவியாளராக இருந்து பாடலாசிரியராகி ஒரு படம் டைரக்ட் பண்ணி நிறையா ஹிட் பாடலாம் எழுதியிருக்காரு. அவர் தனிமையில இருந்து அந்த மாதிரி இறந்து போனார். இப்போ நிறைய பேரை சொல்லலாம். இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் போற்றப்படக்கூடிய புகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மேதை அவர் வீட்டில் தனியாக இருக்கிறார்.
ம்.
மனைவி இறந்து போச்சு, மகள் இறந்து போச்சு, மகன் 2 பேரும் தனியாக போயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய மேதை வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருக்கிறார். இதுதான் செலிபிரிட்டியினுடைய வாழ்க்கை. வெளியில வந்து அவங்களுடைய லைஃப் வந்துலாம் நம்ம பிரமாண்டமாக அப்படி இப்படின்னு நம்ம பார்க்கப்பட்டாலும் கூட உள்ள வந்து அவங்க வந்து ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தனிமையை போக்குறதுக்கு அவங்க வேறு வழியும் கிடையாது. சாமானியனாக இருந்தாருன்னா வெட்டி கடையில் நின்று பேசிட்டு போயிடுவாரு, ரோட்டில் போகிறவர்கிட்ட பேசிடுவார், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசி, இவங்க ஒரு கூட்டுக்குள்ள அடைஞ்சிருக்காங்க இல்லையா?
ம்.
மேலும் மேலும் தனிமையை இவங்களே வந்து சிறைப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ம்.
அப்போ ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, ஒரு ஆறுதல் இல்லாத ஒரு விஷயம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, தங்கச்சியோட பிரச்சனை, தங்கச்சி ஹஸ்பண்ட் இன்னைக்கு போக்சோல உள்ள இருக்கிறார் இவங்க கொடுத்த கேஸ்னால.
ம்.
இப்படி குடும்பத்துக்குள்ளேயும் சப்போர்ட் கிடையாது, அப்பா அவரும் இறந்துட்டாரு. அப்படிங்கும்போது இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். அதுதான் காரணமாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க தான் வீட்டை உள்ளே பூட்டிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த அதிகப்படியான மாத்திரையை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ அதுதான் முதல்கட்ட விசாரணை தெரியுது. அடுத்தடுத்த விசாரணை முடிவில் தான் என்ன நடந்திருக்குங்கிறது கிளியரான ஒரு இமேஜ் தெரியும்.
ம். ம். பொதுவாக அந்த நடிகைகள் தற்கொலைக்கு அந்த மேனேஜர் ஏதோ ஒரு நடிகர் ஏமாற்றப்பட்டது, இந்த ஃபால்ஸ் ப்ராமிஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தானே காரணம். எனக்கு தெரிஞ்சு சோபா, அவங்க 79 சோபாவை சொல்லுவாங்க. அப்புறம் யார் பசி சத்யா, இது யார் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க இந்த
இல்லை, தற்கொலை செய்து கொண்ட நடிகைகள் பட்டியல பார்த்தீங்கன்னா சோபாவாக இருக்கட்டும், கோழி கூவுது விஜயா இருக்கட்டும்,
கோழி கூதி விஜய்,
அப்புறம் வந்துட்டு நிறைய சொல்லலாம், சில்க் சுமிதாவாக இருக்கட்டும், சில்க் ஸ்மிதா விட்டோமே.
சில்க் சுமிதா.
ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அது குறைஞ்சிருக்கு. இப்போ உள்ள பெண் நடிகைகள் வந்து ரொம்ப போல்டாக இருக்கிறாங்க. அதானா நீ என்ன பண்ணிடுவ அப்படிங்கிறத தயாராக இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கு. ஏன் உதாரணத்துக்கு நம்ம நயன்தாராவை எடுத்துக்கலாமே. நயன்தாரா வாழ்க்கையில் வந்து எந்த விதமான பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்கு வர்றாங்க. 2-3 காதல், அப் அண்ட் டவுன் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நிற்கிறாங்க. ராதிகா,
ஈவன் பிரபுதேவாட்டிருந்து பிரியும் போதே ரொம்ப அவங்க மன உளைச்சலுக்கு ஆளானாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
சிம்பு காலத்துல 5-6 போனை உடைச்சாங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்கள அறியாமலே உடைச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னு தெரியலங்கிற மாதிரிலாம் செய்தி வந்துச்சு.
அதான் அப்படிலாம் மீறி ஏறி மீடி ஏறி வந்துடுறாங்க.
அதற்கு பிறகு
ஆனால் இன்னைக்கு உள்ள பெண்களை வந்து தனியாக முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவங்க வளர்ந்துருக்கிறாங்க, பக்குவப்பட்டிருக்கிறாங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். அதை கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க அந்த விஷயத்துக்கு, காதலுக்காக வந்து நம்ம உயிர் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இவங்க எடுத்த முடிவு என்னன்னு தெரியல. குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, தங்கையோட பிரச்சனை, திருமண வாழ்க்கை வந்து முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு அளவுக்கு மேலே யாராக இருந்தாலுமே ஓவர் தனிமை தான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அந்த தனிமை வந்து செலிபிரிட்டியாக இருந்தாங்கன்னா அது மேலும் கொடுமை.
ம். ம்.
செலிபிரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு வெளியில் வந்து பார்க்குறப்ப தனிமை இல்லாத மாதிரி இருக்கும்.
ம்.
உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தான் டபுள் பங்கான ஒரு தனிமையை கொடுக்கக்கூடிய விஷயம் செலிபிரிட்டியாக இருக்கிறது தான். அது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏதோ ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கு. திட்டமிட்டே அவங்க வேணும்னே தான் பண்ணிருக்காங்க. உள்ள லாக் பண்ணிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு இவங்க பண்ணுற வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அவங்க திட்டமிட்டே தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா அந்த பெரிய ஆட்கள் பிரபலம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் எல்லாம் ஒரு தோற்ற மயக்கம் தாங்கிற மாதிரி சாமானிய மக்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகள், நம்பிக்கைகள், வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம்னு அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த துணிச்சல் வந்து பார்க்க பலபலன்னு தெரிகிற பெரிய பெரிய நடிகர், நடிகைகள், பணக்காரர்கள், தொழிலதிபர்களிடம் இல்லை, செலிபிரிட்டிகளிடம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு செலிபிரிட்டிகளை பார்த்து ஒரு மயக்கம் கொள்ளுகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் பெரிய கூட்டம் இருக்கு.
ஓட்டு போடுற கூட வரைக்கும் வந்துருச்சு.
ஓட்டு போடுற அளவுக்கு இருக்கிறாங்க. பாரு, அவன் லைஃப் வந்து நீ வாழ்ற வாழ்க்கையில கால் தூசி கூட இல்லைங்கன்னு சொல்ல வேண்டியது இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு உச்ச நட்சத்திர நடிகர் தனியாக தான் இருக்கிறார்.
ம். ம்.
உச்ச நட்சத்திர நடிகர் வந்து மனைவி வந்து வெளிநாட்டுக்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. மகன் தனியாக இருக்கிறாரு, இவர் தனியாக இருக்கிறாரு.
<laughs> ஆ.
மகன் கே கே நகரில் இருக்கார். இப்போ கே கே நகரில் தனியாக ஒரு ஃப்ளாட் எடுத்து மகன் தங்கி இருக்கிறாரு.
ம்.
மகளோட மனைவி வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க.
ம். ம்.
அவர் வந்து வேற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு இங்கே. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறப்ப அவர் ஒரு பெரிய ஒரு இமேஜ் அங்கே கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இது வெளியே சொல்கிறேன், நீங்கள் செலிபிரிட்டியாக இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை அப்படி வெளியில் தெரியுது.
<laughs> ம். கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நிலையில் கல்பனா மேடம் அவர்கள் வந்து கூடிய விரைவில் உடம்பு சரியாகி நார்மல் லைஃப் வரணும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க எதிர்கொள்ளணும் அந்த பிரச்சனையை அப்படிங்கிறதையும், அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உணர்ச்சி வர வேண்டும் என்பதையும் இந்த நேர்காணல் வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.